ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மில்லட்டு தோசை தான் செய்ய போகிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு எல்லா பொருளுமே எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ராகி, கம்பு, சோளம், உளுந்து. இப்போ இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இது போட்டு செய்யும்போது தோசை வந்து சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இந்த நாலு பொருளும் ஃபஸ்ட்லேயே நல்லா சுத்தமாக கழுகி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கோதுமை ரவையை வந்து தண்ணி அதில் சேர்த்து சும்மா ஒரு த ஒரு டைம் மட்டும் அலசிட்டு அப்படியே ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஆட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. கோதுமை ரவை வந்து ஃபஸ்ட்லேயே போடாதீங்க. இதெல்லாம் கழுகி முடிச்சுட்டு லாஸ்ட்டில் கோதுமை ரவை போட்டு ஒரு தண்ணியில் மட்டும் அலசி அப்படியே விட்டுட்டு த தண்ணி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு மாவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் கழித்து இது மாதிரி நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து சின்ன சின்ன ஜாரில் போட்டு அரைச்சிருக்கேன், பெரிய ஜாரில் போடலை. சின்ன ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்ட்டு. இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஓவர் நைட்டு மூடி வச்சுட்டு இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா மாவு வந்து நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கு. இதில் வந்து நான் உப்பு மட்டும்தான் போடுறேன். இதில் சோடா பூவா வேறு எதுவுமே போடலை. உப்பு மட்டும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து தோசை ஊற்றிக்கலாம். கண்டிப்பாக கோதுமை ரவையை வந்து இதெல்லாம் கழுகுனதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். ஃபஸ்ட்லேயே சேர்த்து கழுகிடக்கூடாது. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். பாருங்கள், சட்டி அடுப்பில் வச்சு நல்லா சூடாயிருச்சு கல். இப்போ வந்து நல்லா சாஃப்டாக நம்ம எப்படி வேணாலும் நல்லா நைஸாக ஊற்றுறதா இருந்தாலும் சரி, ஊத்தப்பம் மாதிரி ஊற்றுறதா இருந்தாலுமே சூப்பராக இந்த தோசை வரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு டைம். அது செமையாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது, வாசனையாகவும் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க. பிடிச்சவங்களுக்கும் நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இப்போ இது நம்ம நெய் வேண்டான்னு நினைக்கிறவங்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த சைடில் வந்து நம்ம ஊற்றும்போது அதுவே தன்னால் அப்படியே விட்டு வந்துடும். கல்லில் வந்து ஒட்டி பிடிக்காது. அதுக்காக தான் சைடில் ஊற்றுறோம். அதே நெய் ஊற்றணும்னு இல்லை, எண்ணெய் பிடிக்காதவங்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, ஒட்டியே பிடிக்கலை, நல்லா சாஃப்டாக அப்படியே வந்துடுது. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது தோசை. நீங்களும் இதே மாதிரி அளவில் உங்களுக்கு நாங்கள் வந்து நான் வந்து ரெண்டு பேருக்கான சாப்பாட்டுக்கான அளவுக்கு தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா அளவு வந்து அதிகமாக போட்டுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே ஏழு தோசை வந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ரெசிபியில் வேறு வித்தியாசமாக பார்ப்போம். இப்போ பாருங்கள், மறுபடியும் தோசை அதே மாதிரி ஊற்றிக்கலாம்.
நல்லா நம்ம ஊற்றி தேய்க்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா கல்லில் நல்லா சாஃப்டாக நல்லா வருது. மாவு வந்து அந்தளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிருக்கு, கொர கொரப்பு இல்லாமல் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ ரெண்டாவது தோசையுமே எடுத்துட்டோம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் மட்டன் குழம்பு தான் வச்சுருக்கேன். மட்டன் குழம்புக்கு இந்த தோசைக்கு சூப்பராக இருக்குது. சும்மா சட்னி வச்சு சாப்பிட்டாலுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.